அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் ஏழாம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, த்விதியை திதி, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமைகளில் கண்டிப்பாக கும்பம் இருக்குது, மிதுனம் இருக்குது, துலாம் இருக்குது. மற்ற எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லாத சிம்மத்துக்கு. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாய்ப்புகள் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு நண்பர்களால் உதவிகள், நண்பர்களால் பிரச்சனைகள் ரெண்டுமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து போங்க. ஃபேமிலிக்குள்ளே நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் மாற்றங்கள், தொழிலில் ட்ரான்ஸ்ஃபர், ஒரு சில பேருக்கு வேலையில் தேவையில்லாமல் குடைச்சல், டென்ஷன் இதெல்லாம் வரும். பட் எப்படியா இருந்தாலும் நல்லபடியாக முடிச்சிருவீங்க. பெருசாக ஒன்றும் பாதிப்பு கிடையாது. புது விஷயங்கள் எடுத்து நீங்கள் செய்கிறதோட இருக்கிற விஷயத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி முடிச்சாவே போதும். நிறைய மாற்றங்கள் தெரியக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் அறவே தவிர்ப்பது நன்று. பிரயாணங்களில் மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் பொறுத்து எல்லா விஷயத்தையும் செய்தால் ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பூவராகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களுமே தடை தாமதங்கள் வந்து நிவர்த்தியாகும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ்னால நிறையா பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. எல்லாத்துலேயுமே நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகும். அதை தான் மெயினாக நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை எடுத்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடங்களில் போர், நிறைய இடங்களில் பிரச்சனை, தேவையில்லாத வாக்குவாதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். அரசு சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு தலை சம்மந்தப்பட்ட வலி வேதனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனாலும் இன்றைய நாள் நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நோய் சம்பந்தப்பட்ட தாக்கம், தேவையில்லாத மாத்திரை மருந்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் ஹெல்த் பாதிக்கப்படலாம். இல்லைன்னா கூட இருக்கிறவங்க வேணும்னே பகை பாராட்டக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத டென்ஷன் ப்ரெஷர்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய பொன்னான நாள். எல்லாமே நீங்கள் நேர்மறையாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அருமையாக இருக்குது. எல்லா காரியங்களும் கண்டிப்பாக வெற்றி பெறும். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் மெயினாக ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸை தூரமாக வச்சுக்கிறது தான் பெட்டர். உறவினர்கள், ரத்த பந்த உறவினர்கள், மெயினாக பசங்களோட ஹெல்த்தில் சத்து கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளானிங் என்ன இருக்கோ அது கரெக்டாக ஓடும். நிறைய டைம் நம்ம ஒரு இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். நிறைய இடங்களில் வந்து ஒரு இடத்துலையே இருக்க முடியாத மாதிரி ஒரு ட்ராவல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்றைய நாள் இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். எல்லாத்துலேயுமே நன்மைகள் அதிகமாக பார்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா ராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சி பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். எல்லா விஷயமே நல்லபடியாக முடியும். புதிய காரியங்கள் எடுத்து நல்லபடியாக ஜெயிப்பீர்கள். மனதிடம் மனோதைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் யாரை வேணால் அசைச்சு பார்த்துடலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். பொறுமையாக இருந்து இன்றைய நாள் காரியத்தை சாதிப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். மன வலிமை அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஏற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நாள். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நிறைய ஏற்றங்களும் நிறைய வாழ்வியலில் ஒரு மாற்றங்களும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சீதா ராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்பிளாக ஒரு தயிர் சாதம் மட்டும் இந்த நாள் வாங்கி யாருக்காவது தானம் பண்ணிடுங்க. நிறையா வாய்ப்புகள் தேடி வரும். அமோகமான நாள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு கிளாரிட்டியோடு இருக்கக்கூடிய நாள். எல்லாத்துலேயுமே நம்மளால் சாதிக்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடியும். யாருனாலும் எதுனாலையும் அதுக்கு தள்ளி போகக்கூடிய ஒரு காரியமே கிடையாது. எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாமே ஏற்றங்கள் கொடுக்கும். சின்ன விஷயமா இருந்தாலும் நம்மளால் செய்ய முடியுங்கிற தைரியம் இருக்கும். மிகுந்த சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வருத்தங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. மன கிளேசங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. தடை தாமதங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. பெரிய சக்ஸஸ். ஆனால் உடம்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையில்லாத ப்ரெஷர் டென்ஷனில் சண்டையிடுவதுங்கிற மாதிரி ஒரு தேவையே இல்லாத ஒரு பிரச்சனை ஓடின்னு இருக்கும். ஸோ இன்றைய நாள் வந்து நீங்கள் இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நினச்ச எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். பொறுமையாக இருந்தால் எல்லா விஷயம் ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாள் பொதுவாகவே எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன் கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.